ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முத முதல் சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் அமைக்கிங்க, லைக்ஸ் பண்ணிக்கிங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. கவிஞர் Muthugai Thambi, Pudukkottai. நான் எழுதிய சொந்த பாடல், அருமையான வரிகள், இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மகிழுங்கள். வணக்கம்.
ஆட்டங்களிடா வரதா கல்லிடா, காசு பணம் எல்லாத்தையும் நாங்க ஜாலிடா. வருந்த மாட்டோமே, திருந்த மாட்டோமே, எதுக்குமே கவலைப்பட்டு வாழ மாட்டோமே. ஆட்டங்களிடா வரதா கல்லிடா, காசு பணம் எல்லாத்தையும் நாங்க ஜாலிடா. ஒன்னா கூடுவோம், சீட்டு ஆடுவோம், வெற்றி தோல்வி எல்லாத்தையும் பங்கு போடுவோம். ஒன்னா கூடுவோம், சீட்டு ஆடுவோம், வெற்றி தோல்வி எல்லாத்தையும் பங்கு போடுவோம். லாசு இல்லடா, எவனோ பாசு இல்லடா, எங்க மேல எந்த கேசும் இல்லடா. ஆட்டங்களிடா வரதா கல்லிடா, காசு பணம் எல்லாத்தையும் நாங்க ஜாலிடா. வருந்த மாட்டோமே, திருந்த மாட்டோமே, எதுக்குமே கவலைப்பட்டு வாழ மாட்டோமே. ஆட்டங்களிடா வரதா கல்லிடா, காசு பணம் எல்லாத்தையும் நாங்க ஜாலிடா. தண்ணி அடிப்போம், தரையில் கிடப்போம், முடிஞ்சாக்கா எந்திரிச்சு நாங்க நடப்போம். தண்ணி அடிப்போம், தரையில் கிடப்போம், முடிஞ்சாக்கா எந்திரிச்சு நாங்க நடப்போம். கேட்க மாட்டான்டா எவனோ, தூக்க மாட்டான்டா, எங்க படம் ராத்திரியில பார்க்க மாட்டான்டா. ஆட்டங்களிடா வரதா கல்லிடா, காசு பணம் எல்லாத்தையும் நாங்க ஜாலிடா. வருந்த மாட்டோமே, திருந்த மாட்டோமே, எதுக்குமே கவலைப்பட்டு வாழ மாட்டோமே. ஆட்டங்களிடா வரதா கல்லிடா, காசு பணம் எல்லாத்தையும் நாங்க ஜாலிடா.